Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? சரி, வீடியோ குழப்பலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கார்டன் சுற்றி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கனகாமர செடி, நம்ம ஆரஞ்சு கலர் கனகாமரம் ஃபுல்லாக பூவாக இருக்குது. அப்புறம் கோழி கொண்டை பூவு, அப்புறம் பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸு ரெண்டு நாளாகவே பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், நல்லா அழகாக பூத்துருக்குறாங்க. அப்புறம் கல்கத்தா ரோஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ரோஸ் இருந்த க்ரோ பேக்கில் தக்காளி செடி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே அதில் ஒரு கோழி கொண்ட பூ பூ செடியும் நிற்கிது, சின்னதாகவே இருக்குது, இன்னும் வரலைங்க பெருசாக. அப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் ரோஸு. அப்புறம் இந்த செடி வந்து நம்மளுக்கு அடுக்கு மல்லி பூச்செடி. அந்த அடுக்கு மல்லி செடி தொட்டிக்குள்ளேயே ஒரு செம்பருத்தி இருக்குது. இது வந்து அடுக்கு மல்லி எடுத்து பதியம் போட்டது, அதுவும் நல்லா துளுத்து வந்துட்டுருக்கு. இது ஒரு கனகாமரம். அப்புறம் வந்து வெள்ளை இட்லி பூவு, வெத்தலை செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா கமலா ஆரஞ்சி நல்லா பெருசாக நிற்கிது. அப்புறம் செம்பருத்தி, அப்புறம் pink colour rose, black rose பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா மொட்டு வந்திருக்கு ரெண்டு பிளாக் ரோஸு. அப்புறம் வந்து ஃபேரி ரோஸு, அதுலேயும் மொட்டு இருக்குது பாருங்கள், நல்லா மொட்டு வச்சுருக்குது. அப்புறம் இது மஞ்சள் கனகாமரம். அப்புறம் மல்லிக்குள்ளே நிற்கிற மாதுளை பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்திருக்கிறாங்கன்னு. இது மல்லி செடி, இருவாச்சி மல்லி. இது வந்து சின்ன அடுக்கு பாரிஜாதம் பாருங்கள், அந்த மொட்டு நல்லா கொஞ்சம் பெருசாக வருது. சரி, வந்து பூக்குதா பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரெட் ரோஸு. இது ரெட்டா அது ரெட்டான்னு தெரிலிங்க, ரெண்டும் ஒரே பாட்டில் இருக்கிறனால ரெண்டும் ஒரே மாதிரி வேறு இருக்கிறதுனால எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஒன்று ரெட்டு, ஒன்று பிங்க்கு. அது பூத்தா தான் தெரியும். இதுலேயும் மொட்டு இருக்குது, அதுலேயும் துளிர் வந்திருக்கு. பூத்த பிறகு பார்க்கலாம். அதுலேயே ஒரு தக்காளியும் நிற்கிது. அப்புறம் இட்லி பூச்செடி ரெட் கலரும் இருக்குது, பிங்க் கலரும் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே நம்மளுக்கு ஒரே தொட்டியில் நிற்கிது, இன்னும் தனியாக எடுத்து வைக்கலை. ரெண்டு செடியும் நல்லா பூத்துக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போது பிங்க்கும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பெரிய பாரிஜாதம். அப்புறம் இது வந்து கொடி ரோஸு, ஒயிட் கலரு. பார்த்திங்கன்னா இது சூப்பராக துளுத்து வந்துட்டுருக்குதுங்க கொடி ரோஸு. இப்போ வெயிலுக்கு வெயிலில் பார்த்திங்கன்னா கீழே இருந்து ஒரு கிளை வந்து எப்படி மொட்டு வந்திருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மொட்டு தான், அழகாக துளிர்லாம் பச்சு பச்சுன்னு சூப்பராக இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பாரிஜாதத்துக்குள்ளே க மாதுளையும் இருக்கிறாங்க.
அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு திராட்சை செடிக்குள்ளே இருக்கிற தக்காளி ஃபுல்லாக செடி ஃபுல்லாக தக்காளியாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போது அந்த செடியில் சூப்பராக இருக்குது. அப்புறம் வெங்காயம் பாருங்கள், வெங்காயத்தாள் அது நாங்கள் இப்போலாம் எடுக்கிறதில்ல. பார்த்திங்கன்னா கீழே வெங்காயம் வருது பாருங்கள். மூ நாங்கள் ஒரு வெங்காயம் தான் வச்சோம், ஆனால் இதில் மூணு வருது. அப்புறம் பூண்டு செடியும் ஒன்று வச்சது நிற்கிது. அப்புறம் இதில் கொத்த அஞ்சு மொட்டு இருந்ததுங்க. அதில் ஒரு மொட்டு நேற்று எப்படி தான் கீழே இருந்ததுன்னு தெரியல, ஏதோ கட் பண்ணி போட்டது மாதிரி கீழே கிடந்தது. இப்போ நாலு தான் இருக்குது, அதில் ஒன்று பூத்துடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை செடி பாருங்கள், நல்லா படர்ந்து போயிட்டுருக்குறாங்க. அப்புறம் பவளமல்லி செடி. அப்படியே வந்திங்கன்னா கீழே நம்ம மணி பிளான்ட்டு, மணி பிளான்ட்டு கூட இது வந்து சிறியானங்க செடி. இது ஒரு சின்ன கேனில், அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் கேனில் தாங்க இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை, எலுமிச்சை எலுமிச்சை செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஆரஞ்சு கலர் கனகாமரங்க. இதுவும் பூத்துட்டு இருந்தது, இப்போ பூக்களை, கலரே சேஞ்ச் ஆகி நிற்கிது. செர்பரா செடி இந்த ஒன்று தான் பூத்துட்ருக்கு. அப்புறம் நிறைய நாற்றுங்க அப்புறம் எப்படியே முளைச்சி வந்த மேனி இருக்குது எல்லா தொட்டிலையும். அப்புறம் வந்து புடலை, கற்பூரவள்ளி, தக்காளி, கொய்யா செடி, கொய்யா செடியும் பாட்டு வளர்ந்து போயிட்டுருக்குறாங்க. இது தக்காளி செடியில் ரெண்டு தக்காளி பழுத்துருக்குது. அந்த ரெண்டையும் இன்றைக்கி நம்ம பறிச்சிடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக செவ செவேர்னு செடியிலேயே பழுத்து பறிக்கும்போது வாசனையும் அவ்வளோ அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், ரெண்டு தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கே ஒரு அழகு தான் தக்காளி. கீழெல்லாம் கூட காய் வந்துட்டாங்க. அப்படியே கீழே கப்புக்கெல்லாம் அடித்து அதுலேயே நம்மளுக்கு பிஞ்சு பிடிச்சிருக்குது. அப்புறம் இது வந்து மணத்தக்காளி கீரை. அப்புறம் இது செர்பரா வாடாமல்லி எடுத்து வச்சதும் நல்லா வருது இந்த க்ரோ பேக்கில். அப்படியே வந்தோம்னா பீன்ஸு நம்மளுக்கு இப்போ மறுபடியும் வரிசையாக காய் போட்டுன்னு இந்த பீன்ஸ் வந்துடுச்சு. அப்புறம் இந்த க்ரோ பேக்லேயும் பீன்ஸு. அப்புறம் வந்து செர்பரா, மஞ்சள், சங்குப்பூ செடி, இது வந்து மல்லி, இது பார்த்திங்கன்னா அவரை, ஒய் வெள்ளை சாமந்தி, திப்பிலி, இது ஒரு தக்காளி. அப்புறம் புடலை, ரெண்டு கேனில் இருக்கிற புடலை செடி ரெண்டுமே இருக்குது. அப்புறம் செர்பரா, அப்புறம் எல்லோ கலரு சாமந்தி. பார்த்திங்கன்னா நம்ம புடலை இன்னொன்று போட்டுக்கிறாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது புதினா. கேமராவில் ஒழுங்காக வரல. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே கேமரா ஒழுங்காக காமிக்கலை. பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்குது புதினா. நம்ம வச்சது அவ்வளோ அழகாக வந்திருக்குது புதினா. பாருங்க, ஃபுல்லாக புதினா அழகாக வந்திருக்குது. துளுத்து வச்சது வச்சபடி அப்படியே வந்துடுச்சு. தண்ணிக்குள்ளே போட்டு நான் ரெண்டாவது எடுத்து வச்சது தாங்க. சும்மா செம்மையாக வந்துக்கிறாங்க. முதல்ல தண்ணிக்குள்ளே போடாமல் எடுத்து வச்சதும் நல்லா வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு எதுவுமே காயலை, சூப்பராக வந்திருக்குது புதினா இந்த தடவை. அது கொஞ்சம் பெரிய பாட்டாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Thank you for வாட்சிங். Tata, bye bye.